என் பேர் காத்தியாயினி, சாய் கல்யாண் கிரியேஷன்ஸ் நங்கநல்லூர்லேருந்து. இது ஒரு one stop shop for all wedding items. உங்களோட காசி யாத்திரை செட்டு, விளையாடல் செட்டு, நலங்கு டால்ஸ் எல்லாமே, சீர் வரிசை தட்டு எல்லாமே ஒன் ஸ்டாப் சொல்யூஷன். தாம்பூலம் பேக்ஸ் எல்லாமே, return gift items, wedding pair dolls, theme based கொலு டால்ஸ் எல்லாமே இது ஒரே இடத்துல கிடைக்கும். நீங்கள் அப்படியே என் கடையோட டிஸ்பிளே பாருங்க. இப்போ இப்போ நாங்கள் வ
இப்போது எப்படி வரணும்? நங்கநல்லூர் எந்த இடத்துல வச்சிருக்கிறீங்க?
நங்கநல்லூர் மார்க்கெட் ரோட்ல வசந்தன் கோக்கு back side sir, thirty ninth street. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல.
ஓ,
ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம் இப்போ தான் ரீசெண்டாக டூ த்ரீ டேஸ் ஆகுது. So thirty ninth street, Vasanth and coke back side sir.
thirty nine street. இப்போ ஆர்டர் பண்ணால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஏதாவது
வாட்ஸ்அப் ஆர்டரும் பண்ணலாம் சார். நீங்கள் இல்லை கால் பண்ணாலும் வீடியோ காலிங் ஏதாவது பண்ணணும்னாலும் அந்த சப்போர்ட்டும் இருக்கும் சார்.
நீங்கள் டெலிவரி பண்ணிடுவீங்க?
Yes yes yes.
Okay, thank you madam. அப்படி பண்ண.